மாண்புமிகு tamilnadu துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வாழ்க பல்லாண்டு என வாழ்த்தி மகிழ்கிறார் அமைச்சர் கீதா ஜீவன்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Weatherman Parthasarathy இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நமக்கு இருக்கிற சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இலங்கை கடலோர பகுதிகளில் வந்து நிலவி இருக்க அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலுப்பெருத்திருக்குன்னு சொல்றாங்க. இது எப்ப புயலா வலுப்பெறும் சார்? இதோடைய தீவிரம் எப்படி இருக்கும்?
இப்போ வந்து இலங்கைக்கு தெற்கு பகுதியில வந்து இப்போ இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து இப்போ நிலை கொண்டிருக்கு. ஆஹ் இப்போ இது வந்து வடக்கு நோக்கி இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வடக்கே தான் நகரும். ஸோ நகரும் போது வடக்கு இலங்கைக்கு அருகே வரும்போது இது புயலாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று மாலை அல்லது இரவு வந்து இந்த தீவிரமானது அது புயல் புயலா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த புயல் வந்து நீண்ட கால புயலா இல்லாம ஒரு குறுகிய கால புயலாக வரும். இது எப்போ புயலாக மாறும் அப்படின்னா, இன்னைக்கு மாலை மாறினதுக்கு அப்புறம் இது நம்ம வங்கக்கடல் வங்கக்கடல் மூலமா வரும். ஸோ அப்படி வரும்போது நமக்கு அந்த மழைக்கான தீவிரம் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த புயல் வந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் நமக்கு வந்து கரெக்டா சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வந்து இந்திய வானிலை மையம் வந்து புயல் வந்து உருவாகும்னு சொல்லியிருக்காங்க இன்னைக்கு மாலை. பட் நமக்கு வந்து நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா அது நிலப்பரப்பு மேல நகர்றதுனால அதுக்கான ஒரு சில இடையூறுகள் இருக்கு. ஸோ அந்த இடையூறுகளை தாண்டி அது வந்து புயலா மாறுதான்றது நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
ஓகே சார். இப்போ இருபத்தி ஒன்பதாம் தேதியும் முப்பதாம் தேதியும் வந்து தமிழ்நாட்டுக்கு புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளுக்கெல்லாம் ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த ரெட் அலர்ட்னால?
இப்போ லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் படி பாத்தீங்கன்னா வந்து இந்த முன்னாடி காற்றழுத்த தாழ்வு தாழ்வு மண்டலம் வந்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமா சென்னையை நோக்கி நகர்ற மாதிரி தான் காமிச்சிருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் அப்டேட் பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கும் ஆஹ் கடலூருக்கும், அதான் மயிலாடுதுறை அந்த பகுதிகளில் வந்து இது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு, அதாவது முப்பதாம் தேதி அதிகாலை வந்து அந்த இடத்துல கரையை கடக்கிற மாதிரி வந்து இப்ப இருக்கிற சினாரியோ இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இது வந்து நமக்கு இந்த வங்கக்கடலுக்குள்ள வரும்போது இதனுடைய தீவிரம் குறையும். ஸோ அப்ப என்ன ஆகும்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இந்த டெல்டா மாவட்டங்கள் பாண்டிச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, அரியலூர் இந்த மாவட்டங்களை பாத்தீங்கன்னா ஒரு சில இடத்துல கண்டிப்பா இருபத்தி எட்டாம் தேதியில இருபத்தி ஒன்பதாம் தேதி அதி கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல கனமழைன்னு பாத்தீங்கன்னா பெரம்பலூர், திருச்சி ஆஹ் அந்த பகுதிகளில் இன்னும் இன்னும் கொஞ்சம் உள் மாவட்டங்கள் அங்க அந்த பகுதிகள்லாம் வந்து மிக கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. அதே மாதிரி இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், ஆஹ் திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள்ல மிக கனமழை அல்லது மிக கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இப்போ இந்த சினாரியோ பாத்தீங்கன்னா இப்போ இதே இதே மாடல் வந்து இதே மாதிரி ஃபோர்காஸ்ட் பண்ணி பாண்டிச்சேரி கிட்ட தான் அது லேண்ட்ஃபால் ஆக போகுது அப்படின்னு சொன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து கண்டினியூஸா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா சென்னைக்கான மழை அளவு சற்று குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு, தீவிரம். ஸோ இதை இந்த தீவிரம் எப்படி எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இப்போ வந்து இந்த புயல் வந்து நம்ம தென்மேற்கு வங்கக்கடல் ஆஹ் தமிழக கடலோர மாவட்டங்களை ஒட்டி வரப்போகுது. ஸோ அப்படி வரும்போது பாத்தீங்கன்னா மேலடுக்கு சுழற்சி இருக்கு இல்லையா, அதாவது ஐந்தரை கிலோமீட்டருக்கு கடல் மட்டத்திலேயே ஐந்தரை கிலோமீட்டருக்கு மேல இருக்கக்கூடிய சுழற்சிகள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வறண்ட காற்று தென்மேற்கு திசையில இருந்து வருது. ஸோ அப்படி வரும்போது இந்த புயலோட தீவிரம் குறையும். அப்ப குறையும் போது மேல இருக்கக்கூடிய காற்றின் சுழற்சியோட தீவிரமும் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்காக மழை இல்லைன்னு சொல்ல வரல, பட் அதி கனமழை சென்னைக்கு வந்து அதி கனமழை பெய்யுமா அப்படிங்கிறது டவுட் தான். பட் கனமழையிலிருந்து மிக கனமழைக்கான வாய்ப்பு இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையிலிருந்து சென்னையில வந்து மழை பெய்ய பெய்ய தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னோட கால்குலேஷன் படி பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுல இருந்து இருபது சென்டிமீட்டருக்குள்ள இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதிக்குள்ள இந்த ரேஞ்சில மழை பெய்யறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கு.
Okay sir. இந்த வருஷத்தோட அந்த மழை பொழிவு வந்து சராசரியா இது வந்து குறைவா இல்ல அதிகமா இருக்குமா சார் இந்த வருஷம்?
வட மாநிலங்கள் தான் தொண்டை மாவட்டங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சென்னை, செங்கல்பட்டு, திருவண்ணாமலை அந்த பகுதி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, இந்த கிராஃப் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இயல்பை விட குறைவாக தான் இருக்கு. பற்றாக்குறை மிக அதிகம். இப்போ தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்லாம் மழையை நம் பெரும்பாலும் நம்பி இருக்கக்கூடிய மாவட்டங்கள். சென்னை, செங்கல்பட்டு, இந்த திருவள்ளூர் மாவட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் உங்களுக்கு தெலுங்கு கங்கா அதெல்லாம் வருது, உங்களுக்கு கிருஷ்ணா ரிவர் தண்ணி அதெல்லாம் வந்து அதை வச்சு சமாளிக்கலாம். அதே போல தென்மேற்கு பருவமழை காலகட்டத்துல நமக்கு நல்லாவே மழை பெஞ்சிருக்கு. ஸோ அந்த டைம்ல நமக்கு வந்து ஏரிகள்லாம் ஓரளவுக்கு ரொம்பி இருக்கு. ஸோ அதனால அதை வச்சு நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சம்மரை வந்து நம்மளால ஃபேஸ் பண்ண முடியும். பட் உள் மாவட்டங்கள் திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை எல்லாம் மிகப்பெரிய வேலூர் மாவட்டங்கள் இது இது எல்லாமே வந்து பற்றாக்குறையில இருக்கு. ஸோ இதெல்லாமே பூர்த்தி செய்யணும்னா இந்த சிஸ்டம் இப்போ வந்து பாண்டிச்சேரிக்கு கடலூருக்கு அருகே வந்து கரையை கடக்கிற மாதிரி இப்போ இருக்கு சினாரியோ இருக்கு. கரையை கடந்து உள் மாவட்டங்கள் வழியாக அது பயணிக்குது. அது உள்ள போகும்போது அது வலு இழந்துகிட்டே போகும். ஆனாலும் வந்து உங்களுக்கு மழை அளவு அங்க அதிகமாகும் அதிகமாகும். ஸோ அப்போ உள் மாவட்டங்கள் நான் சொன்ன இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து நல்ல மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு அது இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதிகள்ல. அப்போ இந்த பற்றாக்குறையை அதை நிவர்த்தி செய்யறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
இப்போ டெல்டா மாவட்டம், டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு இந்த மழை ஆதரவா இருக்குமா இல்ல பாதிப்பு கொடுக்குமா சார்?
ஏற்கனவே டெல்டா மாவட்டங்கள்ல அதிகமா மழை பெஞ்சு அங்க வந்து தண்ணி எல்லாம் நிறைய ஆஹ் பார்த்துருக்கோம். பயிர்கள்லாம் ஏற்கனவே முழுகின மாதிரி, நெல் மூட்டைகள் வீணாகின மாதிரிலாம் இருக்கு. ஸோ அந்த சினாரியோ இருக்கும்போது இந்த மழை வந்து அதி கனமழை, அதி கனமழைங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய சவால் தான். ஏன்னா ஒரு கனமழையோ மிக கனமழையோ பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன்னா அதனால நமக்கு வந்து நீர்நிலைகள்லாம் நிரம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நிலத்தடி நீர் ஆதாரம் வந்து பெருகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இது வந்து கண்டிப்பா ஏற்கனவே அங்க நீர் அதிகமா இருக்கிற ஒரு காலகட்டத்துல இந்த மழை கண்டிப்பா ஒரு வெள்ளத்தை தான் மேல மேல உருவாக்கும். ஸோ அதனால அங்க இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ப்ரிப்பேர்டா அந்த டெல்டா மாவட்டங்கள்ல கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல எந்தெந்த மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் சார்?
இப்ப இந்த இருபத்தி ஏழாம் தேதி காலையில இருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை அந்த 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 டைம்ல பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு மழை வந்து தமிழகத்துல இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது இன்னும் இந்த சிஸ்டம் வந்து தெற்கு இலங்கையில தான் இருக்கு. இது வடக்கு நோக்கி வரும்போதுதான் அந்த காற்றின் விசை வந்து நம்ம தமிழகத்து மேல விழும். ஸோ இது பாத்தீங்கன்னா நாளைக்கு காலைக்கு மேலதான் வந்து டெல்டா மாவட்டங்கள்ல வந்து மழை பெய்ய தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த தீவிரமான மழைன்றது பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை இல்ல மதியம் மதியம் வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு பிறகு மழையோட அளவு குறைஞ்சிடும். பட் இந்த இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இந்த இருபத்தி எட்டு மதிய மதியத்திலேருந்து இருபத்தி ஒன்பது மதியம் வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கணும் டெல்டா மாவட்டங்கள்.
டிசம்பர் மாசத்துல மழைப்பொழிவு எப்படி இருக்கும் சார்? தீவிரமா இருக்குமா?
தீவிரமா இருக்க இந்த அளவுக்கு தீவிரம் இருக்குமான்னு தெரியல. டிசம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்றாவது வாரத்துல ஒரு மீண்டும் ஒரு இது ஆஹ் என்ன சொல்றதுன்னா ஒரு கிழக்கு திசை காற்றானது திரும்பவும் உள்ள வர மாதிரி இருக்கு. ஸோ அந்த டைம்ல வந்து கொஞ்சம் மழை இருக்கலாம். பட் இந்த அளவுக்கு தீவிரமான மழை இருக்காது. பட் ஒன்னே ஒண்ணு, இந்த இந்த சிஸ்டம் வந்து நான் ஏற்கனவே நம்ம முரளி சார் வந்து நமக்கு இன்டர்வியூ கொடுத்தபோது சொன்னேன், இந்த சிஸ்டம் வந்து அரபிக்கடல் நோக்கி போச்சுன்னா தொடர்ந்து நமக்கு கிழக்கு திசை காற்று தொடர்ந்து வரும் அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த சிஸ்டம் வந்து இப்போ இருக்கிற அப்டேட் படி பாத்தீங்கன்னா இது பாண்டிச்சேரி கடலூர் அரைய கரை கடந்து இது அரபிக்கடல் நோக்கி போற மாதிரி தான் தெரியுது. ஸோ அப்படி போகும்போது இதை தொடர்ந்து கிழக்கு திசை காற்று வந்து நமக்கு வரும். அப்படி வரும்போது நான்காம் தேதி வரை நமக்கு சென்னை போன்ற வட தமிழக மாவட்டங்கள்ல வந்து நான்காம் தேதி வரை மழை நீடிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அது வந்து தொடர் மழையா இருக்காது. இப்போ த முப்பதாம் தேதி வரைக்கும் நமக்கு இருபத்தி ஒன்பது முப்பது தொடர் மழை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒன்னாம் தேதியில நான்காம் தேதி அவ்வப்போது மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல ஒரு சில சமயங்கள்ல மிதமான அளவுக்கு மழையும் பெய்யும். ஸோ அந்த விட்டு விட்டு பெய்கிற மழை அந்த அந்த ஒரு கான்செப்ட்ல கான்செப்ட் வந்து நாலாம் தேதி வரைக்கும் நமக்கு தொடர்றதுக்கு வாய்ப்பு.
உங்களோட தகவல்களுக்கு நன்றி சார்.
ஆஹ் ரொம்ப நன்றி. Thank you.
மாண்புமிகு tamilnadu துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வாழ்க பல்லாண்டு என வாழ்த்தி மகிழ்கிறார் அமைச்சர் கீதா ஜீவன்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.